வணக்கம். இன்று நாம் தமிழ் மரபின் அற்புதமான செல்வம் திருக்குறள் பற்றி பேசப் போகிறோம். உலக நெறிகளுக்கு வழிகாட்டிய இந்த குறள்களில் காலத்தைக் கடந்த ஞானம் ஒளிந்திருக்கிறது. வாங்க, இந்த புனிதமான பயணத்தை தொடங்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒண்ணு. ஆனா அதோட உண்மையான மதிப்பு நமக்கு தெரியுமான்னு கேட்டா கொஞ்சம் யோசிக்கணும். அது மழை. ஆமா, சாதாரணமா நினைக்கிற மழை தான். ஆனா ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஞானி திருவள்ளுவர் இந்த மழைய பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? திருக்குறள்ல வான் சிறப்புன்னு ஒரு அதிகாரமே இருக்கு. அதுல முதல் குறள், அதாவது 11வது குறளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது சும்மா கேட்டுட்டு போற விஷயம் இல்ல, நம்ம வாழ்க்கையவே கொஞ்சம் மாத்தி பார்க்க வைக்கிற ஒண்ணு. சரி, குறள் இதுதான். வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரல் பாற்று. கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்குல்ல, ஆனா இதுக்குள்ள பெரிய அர்த்தம் இருக்குன்னு தோணுது. என்ன சொல்றார் வள்ளுவர்? நேரடி பொருள் என்ன?
ஆமா, ரொம்ப நேரடியான ஆனா அதே சமயம் மிக ஆழமான வரிகள். அதாவது மழை தொடர்ந்து பெய்யறதுனால தான் இந்த உலகம் ஒழுங்கா இயங்கிட்டு இருக்கு. அதனால அந்த மழைய அமுதம்னு நாம உணரணும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். இதுல அந்த வழங்கி வருதலால்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏதோ அப்பப்போ இல்ல, தொடர்ந்து இந்த உலகத்தோட இயக்கமே மழைய நம்பிதான் இருக்குன்னு சொல்றார்.
அப்போ அமுதம்ங்கிறது அது சும்மா ஒரு புகழ்ச்சிக்காக சொன்னதா?
இல்லவே இல்ல, அதுதான் விஷயமே. தேவர்கள் குடிச்சா சாகா வரம் கிடைக்கும்னு சொல்றாங்களே அமுதம், அந்த மாதிரி இந்த பூமிக்கு இதுல இருக்கிற உயிர்களுக்கு வாழ்வை தர்றது மழை, ஒரு உயிர் மாதிரி. அதனாலதான் அது அமுதம்னு சொல்றதுல எந்த மிகையும் இல்லைன்னு வள்ளுவர் நினைக்கிறாரு. பயிர் வளரணும், நம்ம குடிக்கணும், சாப்பிடணும், எல்லாத்துக்கும் ஆதாரமே மழை தானே.
நிஜம்தான். ஆனா நாம யோசிச்சு பாருங்க, மழை பெஞ்சா என்ன சொல்றோம்? ஐயோ இன்னைக்கும் மழையா, வெளியில போக முடியலையே, இல்லனா எல்லாம் ஒரே சேரும் சகதியுமா இருக்கு அப்படி சலிச்சுக்கிறோம் இல்லையா? வள்ளுவர் அமுதம்னு சொல்றாரு, நாம தொந்தரவுன்னு பாக்குறோம். இது எப்படி?
இது ஒரு முக்கியமான பார்வை வித்தியாசம். நாம மழையோட உடனடி பாதிப்பை மட்டும் பாக்குறோம். அந்த சின்ன சின்ன சிரமங்கள், தடங்கல்கள், ஒரு நாள் ஆபீஸ் லேட் ஆகலாம், இல்ல துணி காயாம போகலாம், இதெல்லாம் உண்மைதான்.
ஆனா
ஆனா அதையும் தாண்டி யோசிக்கணுங்கிறீங்களா?
ஆமா, வள்ளுவர் அதான் செய்ய சொல்றார். ஒரு வாரம் இல்ல ஒரு மாசம் மழை பெய்யலன்னு வச்சுக்கோங்க, அப்போ தெரியும் அதோட அருமை. விவசாயம் என்ன ஆகும், குடிக்க தண்ணி, யோசிச்சாலே பயமா இருக்குல்ல. அந்த பெரிய அடிப்படை உண்மையை தான் இந்த குறள் சொல்லுது. இது தொந்தரவு இல்ல, இது இல்லைன்னா நாமளே இல்ல, இதுதான் அமுதம். சரி சரி, இப்போ அந்த அமுதங்கிற வார்த்தையோட கணம் புரியுது. அது வெறும் தண்ணி இல்ல, உயிர் ஆதாரம். ஓகே, இதுல வேற ஒரு கோணமும் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த வழங்கி வருதலால் அதுல என்ன தத்துவம் இருக்கு?
ஆமா, இது இன்னும் ஆழமான ஒரு விஷயம். மழை எப்படி பெய்யுது? அதுக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா?
இல்லையே, அது பாட்டுக்கு பெய்யுது.
அதேதான். யாரு ஏழை, யாரு பணக்காரன், இது நல்லவன் இடம், இது கெட்டவன் இடம் அப்படிலாம் பாக்குதா? இல்ல. மலை மேலையும் பெய்யுது, பள்ளத்தாக்குலையும் பெய்யுது, எல்லாருக்கும் பொதுவா. எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம தன்னையே கொடுக்குது. இதுதான் அந்த வழங்குதல்ங்கிறதோட உச்சம். தனக்குன்னு எதையும் வச்சுக்காம இந்த உலகத்துக்காக தன்னை தர்றது.
ஓ, அப்போ வள்ளுவர் மழைய ஒரு உதாரணமா காட்டி நாமளும் அப்படி பிரதிபலன் பார்க்காம கொடுக்கணும்னு சொல்றாரா?
மிக சரியா புடிச்சீங்க. இது ஒரு பெரிய வாழ்க்கை பாடம். நாம பெரும்பாலும் எதையாவது செஞ்சா அதுக்கு பதிலா என்ன கிடைக்கும்னு யோசிப்போம். ஆனா இயற்கை அப்படி இல்ல. சூரியன், காற்று, பூமி எல்லாமே அப்படிதான். மழை அதுல ஒரு முக்கியமான உதாரணம். இந்த தன்னலமற்ற தன்மைய நாம கத்துக்கணுங்கிறது தான் இதோட உட்கரு.
ஆனா இது நடைமுறையில கஷ்டம் இல்லையா? நம்மள சுத்தி எல்லாமே ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரி தானே இருக்கு. இது எப்படி வாழ்க்கையில கொண்டு வர்றது?
கஷ்டம்தான், மறுக்கல. ஆனா அதுதானே மனித பண்போட உயர்ச்சி. நம்ம உறவுகள்ல, நம்ம சமூகத்துல எதையுமே எதிர்பார்க்காம ஒரு சின்ன உதவி செய்யறதுல ஆரம்பிக்கலாம். ஒருத்தருக்கு அன்பு காட்டுறதுல ஆரம்பிக்கலாம். அந்த மனப்பான்மை, அந்த புரிதல் முக்கியம். இயற்கையோட இந்த நிஸ்வார்த்தமான செயலை பார்த்து நாம கத்துக்க நிறைய இருக்கு.
அப்போ இந்த மழையோட மதிப்பை உணர்ந்து அதோட அந்த வழங்கும் தன்மையையும் புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா? நாம இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்? சும்மா ஓ மழை அமுதம்னு தெரிஞ்சுக்கிட்டா போதுமா? இல்ல வள்ளுவர் வேற ஏதாவது சொல்றாரா? ஒருவேளை நன்றி சொல்றத பத்தியா?
ஆமா ஆமா, நீங்க சரியா வரீங்க. வெறும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது. அந்த உணர்வு செயல்ல வெளிப்படணும். அந்த செயல்தான் நன்றி. இப்போ மழைக்கு எப்படி நன்றி சொல்றது? பாட்டு பாடியா? இல்ல கோவில் கட்டியா?
இல்ல, எப்படி?
அதோட மதிப்பை உணர்ந்து நடந்துக்கிறது தான் உண்மையான நன்றி. அமுதம்னு சொல்லிட்டு அந்த அமுதத்தை வீணாக்கலாமா? யோசிச்சு பாருங்க. தண்ணிய சிக்கனமா பயன்படுத்தணும், அது முதல் நன்றி. அப்புறம் ஏரி, குளம் இதெல்லாம் நம்ம சொத்து. அத பாதுகாக்கணும், தூய்மையா வச்சுக்கணும். அத போய் ஆக்கிரமிக்க கூடாது. இதெல்லாம் நாம மழைக்கு செய்யற நேரடி நன்றி.
ஓ, அப்போ மரங்கள் நடுறது கூட ஒரு வகையில நன்றி சொல்ற மாதிரி தானே? மரம்தானே மழையை வர வைக்க உதவுது, நிலத்தடி நீரையும் காப்பாத்துது.
அருமை. அதேதான். மரங்களை நடுறது, சுற்றுச்சூழலை சுத்தமா வச்சுக்கிறது, பிளாஸ்டிக் மாதிரி விஷயங்களை குறைக்கிறது, இது எல்லாமே அந்த பெரிய இயற்கைக்கு நாம காட்டுற மரியாதை, நன்றி. மழை பெய்யும்போது சேன்னு நினைக்காம ஆஹா நம்மள வாழ வைக்க அமுதம் வருதுன்னு சந்தோஷப்படுற மனநிலை வரணும். அது வந்துட்டாலே நம்ம செயல்களும் தானா மாறிடும். அதுதான் இந்த குறளோட வெற்றி.
இந்த வான் சிறப்பு அதிகாரத்துல மத்த குறள்கள் கூட இந்த மாதிரி தான் பேசுதா? ஒரே குறள் இவ்ளோ விஷயம் சொல்லுதுன்னா அந்த 10 குறளும் சேர்ந்து என்ன சொல்லியிருக்கும்னு நினைக்கவே பிரமிப்பா இருக்கு.
ஆமா, நிச்சயமா. இப்ப பாருங்க, இன்னொரு குறள், குறள் 18 சொல்லுது, சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் மீண்டும். அதாவது மழை பெய்யலன்னா இந்த உலகத்துல நாம கடவுளுக்கு பண்ற பூஜைகள், விழாக்கள் கூட நடக்காதாம். ஏன்னா அடிப்படை வாழ்க்கையே இருக்காது.
அப்படியா?
இன்னொன்னு இருக்கு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காத்தெனின். மழை இல்லைன்னா மத்தவங்களுக்கு தானம் பண்றதோ இல்ல நாம தவம் பண்றதோ எதுவுமே நடக்காதாம். ஏன்னா அடிப்படை தேவையான தண்ணியே இல்லாம மத்த அறம் ஆன்மீகம் எல்லாம் எப்படி சாத்தியம்?
அடேங்கப்பா. அப்போ மழைங்கிறது விவசாயம் தண்ணியோட மட்டும் நிக்கல, அது ஒரு சமூகத்தோட பண்பாடு, அறம், ஆன்மீகம் எல்லாத்தோடையும் நேரடியா தொடர்புடையதுன்னு வள்ளுவர் பார்க்கறார். இது நிஜமாவே ஆச்சரியமான பார்வை.
ஆமா, அதுதான் வள்ளுவரோட தனித்தன்மை. ஒரு விஷயத்த அதோட எல்லா பரிமாணங்களோடும் பாக்குறது. மழைங்கிறது ஒரு சுற்றுச்சூழல் விஷயம் மட்டுமல்ல, அது ஒரு சமூக, பொருளாதார, பண்பாட்டு, அறவியல் நிகழ்வும் கூட.
நம்ம ஆரம்பத்துல மழைய அமுதம்னு சொன்னோம். இப்ப பேசிட்டு இருக்கும்போது தோணுது, நம்ம வாழ்க்கையில இதே மாதிரி நாம கண்டுக்காம விடுற ஆனா உண்மையிலே அமுதம் மாதிரி மதிப்புள்ள விஷயங்கள் வேற என்னெல்லாம் இருக்கும்?
கண்டிப்பா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, நாம சுவாசிக்கிறமே காத்து, அது இல்லாம ஒரு நிமிஷம்
முடியவே முடியாது.
ஆனா அதோட அருமை நமக்கு தெரியுதா? ஃப்ரீயா கிடைக்குதுங்கிறதுனால கண்டுக்கிறதே இல்ல. சூரிய ஒளி, அது இல்லனா இந்த பூமியே உறைஞ்சு போயிடும். செடி கொடி எதுவும் இருக்காது, நாமளும் இருக்க மாட்டோம். இன்னும் கொஞ்சம் யோசிச்சா நம்ம உடல் ஆரோக்கியம், அது ஒரு பெரிய அமுதம் இல்லையா? ஏதாவது ஒண்ணுனாதான் அதோட அருமை புரியுது.
உண்மைதான். நம்மள சுத்தி இருக்கிற உறவுகள், நண்பர்கள், நமக்கு கிடைக்கிற கல்வி, நிம்மதியான ஒரு சூழல், இதெல்லாமே ஒரு வகையில அமுதம்தான். ஆனா மழை மாதிரியே இதெல்லாம் பழகி போனதால அதோட மதிப்பை நாம சரியா உணர்றதில்ல.
அப்போ வள்ளுவர் இந்த குறள் மூலமா மழைய மட்டும் சொல்லல, அது ஒரு குறியீடு மாதிரி. பிரதிபலன் எதிர்பார்க்காம நமக்கு கிடைக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் மதிக்கணும், அதுக்கு நன்றியோடு இருக்கணும்னு சொல்றாரு இல்லையா? மிகச்சரியா சொன்னீங்க. இது மனப்பான்மைய மாத்துற விஷயம். நம்ம கிட்ட என்ன இல்ல, என்ன குறைன்னு புலம்பிட்டே இருக்கிறத விட்டுட்டு நமக்கு என்னவெல்லாம் இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சாலே போதும். அந்த பட்டியல்ல வள்ளுவர் சொன்ன மாதிரி மழை கண்டிப்பா முதல்ல இருக்கும். அத உணர்ந்தாலே மத்த நல்ல விஷயங்களையும் நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிடுவோம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த உரையாடல். ஒரு ரெண்டு வரி குறளுக்குள்ள இவ்ளோ பெரிய உலகமும் தத்துவமும் இருக்குங்கிறதே பெரிய ஆச்சரியம். இனி மழை பெய்யும் போது கண்டிப்பா இந்த நினைவுகள் வரும்.
அந்த பார்வை மாறினாலே இந்த உரையாடலுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. வள்ளுவரோட நோக்கமும் அதுவாதான் இருந்திருக்கணும். இயற்கையோட சேர்ந்து அதோட கொடைகளை மதிச்சு வாழ்ற ஒரு சமூகம்.
ஆக மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, மழைங்கிறது வெறும் தண்ணி இல்ல, அது வாழ்வுக்கு ஆதாரம், ஒரு அமுதம். அது உலகத்தை வாழ வைக்கிறதோட எதையும் எதிர்பார்க்காம கொடுக்கிற அந்த உயர்ந்த பண்பையும் நமக்கு கத்துக் கொடுக்குது. அதுக்கு நாம வார்த்தையால அல்ல, செயலால நன்றி சொல்லணும்.
ஆமா, அது மட்டும் இல்லாம மழைய போல நாம சாதாரணமாக எடுத்துக்கிற நம்ம வாழ்க்கையில உள்ள மற்ற அமுதங்களையும் குர்த்திச்சு அவற்றின் மதிப்பை உணரவும் இது ஒரு தூண்டுகோல். இயற்கையோட நம்ம உறவை மறுபரிசீலனை செய்ய வைக்குது.
சரி, நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி.
வள்ளுவர் சொன்ன இந்த மழை அமுதம் மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க பெருசா கவனிக்காத ஆனா ரொம்ப முக்கியமான அமுதங்கள் எவைன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த பட்டியல்ல புதுசா ஏதாவது சேர்க்க முடியுதா? அப்புறம் மழையோட அந்த பிரதிபலன் பாராத குணம் இருக்கே, அதை உங்க சொந்த வாழ்க்கையில, உங்க உறவுகள்ல, சமூகத்துல எப்படி செயல்படுத்தலாம்? சும்மா யோசிச்சு பாருங்க.